அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். இலங்கையில் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வரப்பட்டது. இஸ்ரேலின் டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் மனித திசுக்கள் நாளங்களை கொண்டு முப்பரிமாணத்தில் அச்சடிக்கப்பட்ட இதயத்தை உருவாக்கியுள்ளனர். ஐந்தாவது முறையாக இஸ்ரேலின் பிரதமராக பெஞ்சமின் நெதன்யாகு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஹோட்டல் நார்வேயில் அமைந்துள்ளது. இதன் பெயர் அண்டர். நாட்டின் முதலாவது லோக்பால் அலுவலகம் டில்லியில் சாணக்கியபுரி என்ற இடத்தில் தொடங்க தொடங்கப்பட்டுள்ளது. ட்விட்டர் இந்தியாவின் புதிய தலைவராக மணீஷ் மகேஸ்வரி நியமிக்கப்பட்டுள்ளார். சந்தோஷ் டிராபி கால்பந்து போட்டியில் சர்வீசஸ் அணி ஆறாவது முறையாக வென்றுள்ளது. வேர்ல்டு ஐபி டே, அதாவது உலக அறிவுசார் சொத்துரிமை தினம் ஏப்ரல் இருபத்தி ஆறு. மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சிஎஸ்ஐஆர், அதாவது Council of Scientific and Industrial Research உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. உலக புத்தக தினம் ஏப்ரல் இருபத்தி மூன்று. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்தியாவின் மிக நீண்ட சுற்றுவட்ட ரயில் பாதை எங்கு அமைந்துள்ளது? ஸோ இந்தியாவின் மிக நீண்ட சுற்றுவட்ட ரயில் பாதை எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் தான் நாட்டோட மிக நீண்ட சுற்றுவட்ட பாதை, அதாவது ரயில் பாதை வந்து அமைஞ்சிருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில். சென்னை கடற்கரை, அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், இது வழியாக திரும்ப சென்னை கடற்கரை. ஸோ இதுதான் இந்த மிக நீண்ட சுற்றுவட்ட பாதை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சர்க்குலர் ரயில் சேவை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை வந்து தொடங்கியிருக்குது. செவ்வாய்க்கிழமை. மக்களவை தேர்தல் மூன்றாம் கட்டமாக எத்தனை தொகுதிகளில் நடைபெற்றது? ஸோ மக்களவை தேர்தல் மூன்றாம் கட்டமாக எத்தனை தொகுதிகளில் நடைபெற்றது? நூற்றி பதினேழு. ஸோ மூன்றாம் கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினேழு தொகுதிகளில் செவ்வாய்க்கிழமை வந்து தேர்தல் நடைபெற்றிருக்குது. இதில் பதிவு பெற்ற வாக்குகளோட சதவீதம் எவ்வளோ அப்படின்னா அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்று சதவீதம். இதில் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாம் மாநிலம் வந்து அதிகபட்சமாக வாக்குகள் பதிவாயிருக்குது, எண்பது புள்ளி ஏழு மூணு சதவீதம். ஜப்பானில் நடைபெற்ற தேர்தலில் முதல் முறையாக வெற்றி பெற்ற இந்திய வம்சாவளி யார்? ஸோ ஜப்பானில் நடைபெற்ற தேர்தலில் முதல் முறையாக வெற்றி பெற்ற இந்திய வம்சாவளி யார்? புராணிக் யோகேந்திரா. ஸோ புராணிக் யோகேந்திரா அப்படிங்கிறவங்க தான் ஜப்பானில் நடைபெற்ற ஒரு உள்ளாட்சி தேர்தலில் எடோகாவா அப்படிங்கிற ஒரு வார்டில் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஜப்பானில் நடைபெற்ற தேர்தலில் முதல் முறையாக வெற்றி பெற்ற இந்தியர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்திய வம்சாவளி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிரான வழக்கை விசாரிக்கும் விசாரணை குழு தலைவர் யார்? ஸோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிரான வழக்கை விசாரிக்கும் விசாரணை குழு தலைவர் யார்? எஸ் ஏ போப்டே. அதாவது தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கிற ரஞ்சன் கோகோய் அப்படிங்கிறவருக்கு எதிராக ஒரு பாலியல் புகார் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த பாலியல் புகாரை வந்து விசாரிக்கிற விசாரணை குழுவோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ் ஏ போப்டே அப்படிங்கிறவங்க. மூன்று நீதிபதிகள் குழு வந்து இந்த விசாரணை குழுவில் வந்து அடங்கியிருக்குது. ஓகேங்களா? மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு அப்படின்னு சொல்லலாம். இந்த விசாரணை குழு மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு. யார் யார் அப்படின்னா எஸ் ஏ போப்டே இவங்க தான் தலைவர். இவங்களுக்கு கீழே என் வி ரமணா அப்படிங்கிற ஒரு நீதிபதியும் இந்திரா பானர்ஜி அப்படிங்கிற ஒரு நீதிபதியும் கீழே இருக்காங்க. இலங்கை குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்றுள்ள தீவிரவாத அமைப்பு எது? ஸோ இலங்கை குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்றுள்ள தீவிரவாத அமைப்பு எது? I S. So I S தீவிரவாத அமைப்பு தான் இந்த இலங்கையில் ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்ச்சிலையும் அடுத்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லையும் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்துச்சு. ஸோ அதில் நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. அந்த குண்டுவெடிப்புக்கு வந்து இந்த I S பயங்கரவாத அமைப்பு வந்து பொறுப்பேற்றுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆசிய தடகள போட்டியில் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை கோமதி எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஸோ ஆசிய தடகள போட்டியில் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை கோமதி எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு மாவட்ட மாநிலத்தைச் சேர்ந்த திருச்சியைச் சேர்ந்தவர் தான் இவங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆசிய தடகள போட்டியில் எண்ணூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. இந்த ஆசிய தடகள போட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது அப்படின்னா கத்தாரில் டோஹா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடக்குது. இந்த ஆசிய தடகள போட்டி எத்தனாவது அப்படின்னா இருபத்தி மூன்றாவது ஆசிய தடகள போட்டி. இது போக ஹெப்தலான் போட்டியில் வந்து நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த ஸ்வப்னா பர்மன் வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. ஹெப்தலான் போட்டியில் நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த ஸ்வப்னா பர்மன் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி ஜகார்த்தா ஆசிய விளையாட்டு போட்டியில் தங்கம் வென்று வென்றாங்க. ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி ஆடவர் அறுபத்தி ஐந்து கிலோ பிரிஸ்டல் எடைப்பிரிவில் தங்கம் வென்றவர் யார்? ஸோ ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி ஆடவர் அறுபத்தி ஐந்து கிலோ பிரிஸ்டல் எடைப்பிரிவில் தங்கம் வென்றவர் யார்? பஜ்ரங் புனியா. ஸோ பஜ்ரங் புனியா தான் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் அறுபத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றுக்கிறாங்க. இந்த ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டி வந்து எங்கே நடக்குது அப்படின்னா சீனாவில் சியாங் அப்படிங்கிற நகரில் வந்து நடக்குது.
ஆசிய பவர் லிஃப்டிங் சாம்பியன் போட்டியில் மகளிர் பிரிவில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை ஆர்த்தி அருண் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஸோ ஆசிய பவர் லிஃப்டிங் சாம்பியன் போட்டியில் மகளிர் பிரிவில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை ஆர்த்தி அருண் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு மா மாநிலத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த ஆர்த்தி அருண் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து சென்னையை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஹாங்காங்கில் நடைபெற்ற ஆசிய பவர் லிஃப்டிங் சாம்பியன் போட்டியில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. சேக் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மத்திய அமைச்சகம் எது? ஸோ சேக் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மத்திய அமைச்சகம் எது? Ministry of Home Affairs. So Ministry of Home Affairs தான் இந்த சேக் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sexual assault evidence collection kits. So sexual assault evidence collection kits, அதாவது பெண்களுக்கு எதிராக இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்கிறப்ப உடனே வந்து விசாரணை மேற்கொள்றதுக்காக ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இந்த கிட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி இருபது கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க நம்ம இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும். எ எந்த நிதியின் கீழே அப்படின்னா நிர்பயா நிதியின் கீழே. ஸ்வச்சடா பக்வாடா விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ ஸ்வச்சடா பக்வாடா விருது வென்ற நிறுவனம் எது? All India Radio. So All India Radio தான் இந்த ஸ்வச்சடா பக்வாடா அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த விருது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே கொடுத்துட்டு வராங்க. இந்தியாவில் முதல் முறையாக சுரங்க மீன் அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவில் முதன் முறையாக சுரங்க மீன் அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? சென்னை. ஸோ சென்னையில் விஜிபி அப்படின்னு சொல்கிற ஒரு பார்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்தியாவில் முதல் முறையாக சுரங்க மீன் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்குது. உலக நோய் தடுப்பு வாரம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக நோய் தடுப்பு வாரம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது வரை. ஸோ உலக நோய் தடுப்பு வாரம் வந்து ஏப்ரல் இருபத்தி நான்குலேருந்து முப்பதாம் தேதி வரை வந்து கொண்டாடப்படுகிறது. வேர்ல்ட் இம்யூனைசேஷன் வீக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தடுப்பூசியை பற்றின ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துகிற ஒரு இதுதான் இந்த உலக நோய் தடுப்பு வாரம் அப்படிங்கிறது. கூனி வைசாகி என்ற நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு எங்கு வெளியிடப்பட்டது? ஸோ கூனி வைசாகி என்ற நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு எங்கு வெளியிடப்பட்டது? அபுதாபி. ஸோ அபுதாபியில் இந்த கூனி வைசாகி அப்படிங்கிற ஒரு நூலோட ஆங்கில மொழிபெயர்ப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்கு இல்லையா, அதை பற்றின ஒரு நூல் தான் இந்த கூனி வைசாகி. இதை எழுதினவர் யார் அப்படின்னா நானாக் சிங் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ்தீப் சிங் சூரி அப்படிங்கிறவங்க. நவ்தீப் சிங் சூரி அப்படிங்கிறவங்க இந்த புத்தகம் வந்து அபுதாபியில் வெளியிடப்பட்டிருக்குது.
தமிழகத்தில் எந்த வன உயிரி சரணாலயம் புலிகள் சரணாலயமாக மாற்றப்பட உள்ளது? ஸோ தமிழகத்தில் எந்த வன உயிரி சரணாலயம் புலிகள் சரணாலயமாக மாற்றப்பட உள்ளது? மேகமலை. ஸோ தேனி மாவட்டத்தில் மேகமலை வன உயிரின சரணாலயத்தை தான் புலிகள் சரணாலயமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு வனத்துறை வந்து நடவடிக்கைகள் மேற்கொண்டு வர்றாங்க. இது போக இடுக்கியில் மூணாறு பக்கத்தில் இருக்கிற வனப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த வனப்பகுதி வந்து யானைகள் சரணாலயமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறாங்க. தேசிய குடிமை பணிகள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ தேசிய குடிமை பணிகள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஸோ ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் நேஷ்னல் சிவில் சர்வீசஸ் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். சிர்சி சுபாரி என்ற பாக்கு வகைக்கு எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது? கர்நாடகா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பிரிட்ஸ்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஹராடா ஐசாகி. இன்றைய கேள்விகள்: இந்தியாவில் கார்டு இல்லாமல், அதாவது ஏடிஎம் கார்டு இல்லாமல் பண பரிவர்த்தனை அறிமுகம் செய்துள்ள வங்கி எது? ஸோ இந்தியாவில் கார்டு இல்லாமல் பண பரிவர்த்தனை அறிமுகம் செய்துள்ள வங்கி எது? இரண்டாவது கேள்வி, உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.